வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 2 December post market report பார்த்துடலாம். டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய support and resistance, OpenInterest டேட்டாலாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா இனிமேல் வந்து நம்ம தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே மட்டும் பார்த்தா போதும். ஓகே, இப்போ மார்க்கெட்டுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஓவராலாக இப்போ Market எப்படி இருக்குது, நியூஸ் ஈவெண்ட் இதெல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, அதாவது ஒரு பிரேக் அவுட் வந்து ஆல்மோஸ்ட் 1 மந்த் முன்னாடி ஆச்சு, அது இப்போ தான் வந்து ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்துருக்குது. இன்னொரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு இது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம Market பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதான் யூஎஸ் Market கண்டினியூவாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது, ஏற்பாரற்று போயிட்டு இருக்குது US market. S&P 500 0.5%, Nasdaq 0.8%, Dow வந்து 0.7% அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் இருக்குது லாஸ்ட் ஃப்ரைடே. யூஎஸ் உடைய 10 இயர் ட்ரெஸரி ஈல்டு வந்து ஸ்லைட்லி வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது 4.45 ரீசெண்டாக போச்சு, அதுதான் வந்து ஹையாக வந்து மார்க் பண்ணிச்சு. இப்போ வந்து 4.15ல இருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதாவது ட்ரெஸரி ஈல்டு வந்து குறைஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாசிட்டிவ் சைன். அதே மாதிரி டாலர் இண்டெக்ஸும் வந்து 107, 107.5 வரையும் லாஸ்ட் வீக் போச்சு. இப்போ வந்து 106.2 இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏசியன் Market பார்க்கும்போது காலையில் ஜாப்பனீஸ் நிக்கி 0.8% ஹையில் இருந்துச்சு. Hang Seng index 0.65%, Shanghai index 0.6% ஹையில் இருந்துச்சு. அதாவது இன்றைக்கி தான் வந்து ஏசியன் Market எல்லாமே வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லாமே வந்து ஹையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. 24,150 ஓப்பன் ஆகிட்டு 24,000, அகைன் 24,275, 300 அரௌண்டு. அதாவது லோவிலேருந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து பவுன்ஸ் ஆயிருது. ஒரு கட்டத்தில் வந்து 150 பாயிண்ட்ஸ் Nifty வந்து டவுனில் இருந்துச்சு. அதாவது புல்ஸ் ரேலி டொமஸ்டிக் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஃபைனலாக வந்து Sensex 445 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 145 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அது 24,276ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னும் ஜஸ்ட் 75 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 4 டாப் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா, 24,350 அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. அது லேட்டர் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக ரியாலிட்டி, ஃபார்மா, மெட்டல், ஐடி இதெல்லாமே வந்து 2% to 3% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது small cap and mid cap each 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதான் போஸ்ட் Market ரிப்போர்ட் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். இப்போ இருக்கிற ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு 8:30 PMக்கு, அதாவது யூஎஸ்ஏலேருந்து ISM manufacturing PMI data வருது. அது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்.
டியூஸ்டே வந்து யூஎஸ்ஏல வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அரௌண்ட் 1% ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டாவும் அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் 238 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு 238 கோடி தான் செல் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. But domestic institutional investors 3588 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. 3600 கோடிக்கு பை பண்ணிக்கிறாங்க. Market லோலேருந்து ஒரு பாட்டம் அவுட் ஆகிருக்குது இன்னைக்கு இன்ட்ராடேல. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா என்னுடைய லெவல்லேருந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பவே இல்லை. 24,350ங்கிறது லாஸ்ட்டு மோர் தென் 10 டேஸாக வந்து அந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு தான் அடி வாங்கிட்டு கீழே இறங்குச்சு. இந்த 24,350 பிரேக் பண்ணிவிட்டு சஸ்டெயின் ஆகிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வால்யூம் ஆகிட்டு இல்லை அதுக்கு மேலே க்ளோஸ் ஆனாலோ ஃபர்தர் ரேலி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 24,500 to 24,800 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த 24,800 என்ன அப்படின்னா இந்த ரீசெண்டாக Market இறங்குச்சு பார்த்தீங்களா, ஆல் டைம் ஹைலேருந்து 26,300, 23,300, இந்த 3,000 பாயிண்ட்ஸ். இந்த 3,000 பாயிண்ட்ஸில் 1,500 பாயிண்ட்ஸ் நம்ம வந்து 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா 24,800 வரும். அது வந்து அப்புறம் பேசிக்கலாம் நம்ம. பட் இப்போ வந்து 24,350, 24,350க்கு மேலே Nifty சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு அப்சைடு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போர்ட் இன்னைக்கு வந்து லோ தான். 24,000 வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து சாரி லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து லோ 23,850 அரௌண்டு. ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸும் க்ளோஸாக இருக்குது. இப்போ ஆஸ் ஆஃப் now Nifty வந்து ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்குனான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது ஆஸ் ஆஃப் now. ஏன்னா எஃப்ஐஸ் வந்து செல்லிங் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க, டொமஸ்டிக் வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் இருக்குது. குளோபல் லெவல்லேயே வந்து பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் சைன் தான் இருக்குது. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் மற்ற எந்த ஒரு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு பேட் நியூஸும் ஆஸ் ஆஃப் நோ வரல இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வரையும். ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு ரெண்டு பிரேக் அவுட் ஸ்டாக்கு இன்னைக்கு வந்து ரியலாக ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக் வந்து கொடுத்துருந்தேன் என்னுடைய பெய்டு சேனலில், அதாவது ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட் சேனலில் மார்னிங்கே கொடுத்துருந்தேன். அதனுடைய பிரேக் அவுட் ஸ்டாக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து 1 மந்த் பிஃபோர் அதனுடைய ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆச்சு. அது பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு 20-25 ருபீஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டு நியர்பை ஸ்டாப் லாஸே வந்துச்சு. பட் ஸ்டாப் லாஸ் ட்ரிகர்டாக கிடையாது, நியர்பை ஸ்டாப் லாஸே வந்துச்சு. பட் ஸ்டில் அந்த ஸ்டாக் வந்து ஹோல்டிங்ல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆயிருக்குது. அது என்ன ஸ்டாக் அப்படிங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் பிரேக் அவுட்னு சொல்றது வந்து அந்த லெவல் பிரேக் அவுட் ஆயிருக்குது அப்படின்னு தான். உங்களை வந்து நீங்கள் வாங்குங்க அப்படின்னு வந்து உங்ககிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது. நீங்கள் உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இது மாதிரி நான் வாங்கலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இந்த வேர்டு கேட்டு உங்களுக்கு சிரிப்பாக இருந்தால் அது நான் பொறுப்பு கிடையாது. ஓகே, இப்போ ஃபர்தர் டேட்டாஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இங்கிரேசி மோட்டார்ஸ் இந்தியா லிமிடெட். ஓகேங்களா? இந்த ஸ்டாக் வந்து இதுக்கு முன்னாடி எப்போ பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நவம்பர் 7 அன்னைக்கு வந்து பிரேக் அவுட் ஆச்சு. நவம்பர் 7 அன்னைக்கு பிரேக் அவுட் காலில் நான் கொடுத்துருந்தேன். அன்னைக்கே வந்து ஒரு அதாவது பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 792 ருபீஸ், 817 வரையும் போயிட்டு 673க்கு வந்துச்சு. ஓகேங்களா? அதாவது Market கரெக்ஷன் ஆக ஸ்டார்ட் பண்ணும்போது 673க்கு வந்துச்சு. என்னுடைய ஸ்டாப் லாஸ் வந்து 650 rupees. Nearby stop loss வந்துட்டு மறுபடியும் இப்போ வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குது. 795 to 800ங்கிறது அகைன் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது bullish candle, strong bullish candle வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. அதாவது லாஸ்ட் டைம் வந்து பிரேக் அவுட் ஆகும்போது அந்த கேண்டில் வந்து புல்லிஷ் கேண்டிலாக வந்து க்ளோஸ் ஆக கிடையாது. அதாவது இன்வெர்டட் ஹேமர்னு சொல்லுவாங்க, அந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆச்சு. பட் இன்னைக்கு வந்து புல்லிஷ் கேண்டிலாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது ஃபர்தராக எப்படி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். பட் எனிவே ஸ்டாக் வந்து நல்ல ஒரு வால்யூம், நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதனுடைய ரேலி கண்டினியூவாக வந்துச்சு அப்படின்னா 900 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் என்னுடைய ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் எல்லாமே வந்து என்னுடைய பெய்டு சேனலுக்கு நான் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன். பட் இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் இன்னைக்கு ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆச்சு. அந்த ஸ்டாக் வந்து சார்ட் வந்து என்னுடைய இதில் போட்டிருந்தேன், ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அதாவது சைஜின் இன்டர்நேஷ்னல் லிமிடெட். இந்த சைஜின் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் வந்து பிரேக் அவுட் பாயிண்ட் வந்து 945 ருபீஸ். அதாவது ரீசெண்டாக வந்து ஒரு நல்ல ரேலி வந்துருக்குது. இந்த லாஸ்ட்டு 5 to 6 செஷனாக வந்து 850லேருந்து 950 வரையுமே வந்துருக்குது. இன்னைக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குது. இந்த ஸ்டாக்கு ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. 1000 ருபீஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதுக்கு மேலேயும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போஸ் அதாவது கண்டினியூவாக ரேலி வந்துருக்கிறதுனால ஒரு வேளை ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா 900 ருபீஸ் வரையும் கூட வரலாம். ஓகேங்களா? 900 ருபீஸ் வரையும் வந்துட்டு மறுபடியும் கூட ஏறலாம். அதனால் இந்த ஸ்டாக்கையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, சைஜின் இன்டர்நேஷ்னல் லிமிடெட். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 15 மினிட்ஸ் கேண்டில் பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,200, 52,200க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா then will move to 52,300, another 100 points. அதுக்கு மேலே இருந்தால் 52,500 வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது Mid cap Nifty, Fin Nifty இதெல்லாம் எக்ஸ்பைரி இல்லாதனால நமக்கு வந்து பேங்க் Nifty எக்ஸ்பைரி இல்லாதனால Market வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட்டு நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்லை. Market வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷனில் தான் இருக்கும், வித் பாசிட்டிவ் பயாஸோ இல்லைனா நெகட்டிவ் பயாஸ்லையோ வந்து இருக்கும். பட் ப்ரீவியஸ் வீக் வரையும் எப்படி வொலாட்டிலிட்டி இருந்துச்சோ அந்த வொலாட்டிலிட்டி கண்டிப்பாக இனிமேல் எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா SEBI வந்து ஆப்ஷன் பையர்ஸுங்களை எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க. ரியலாகவே வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு நியூஸ் தான். ஆப்ஷன் அதாவது இன்றைக்கி வந்து மிட் கேப் Nifty யோடைய எக்ஸ்பிரி அப்படிங்கும்போது மிட் கேப் Nifty பொறுத்தவரையும் வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். அப்படிங்கும்போது அதில் ஆப்ஷன் பையர் அந்த செல்லர் ரெண்டு பேத்துக்குமே ட்ரபுள் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, பீஸ்ஃபுல்லாக வந்து Market வந்து க்ளோஸ் ஆயிருது. ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லான Market வந்து எதிர்பார்க்கலாம், எக்ஸப்ட் தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே தவிர. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு மூவ் தான் என்னை பொறுத்தவரையும். பட் ஆப்ஷன் பையிங் பேக்கேஜ் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க, பட் அவங்களுக்கு ட்ரபுள். பட் என்னை பொறுத்தவரையும் என்னுடைய கிளைண்ட்ஸ் சேஃப், இன்னமும் வந்து மோர் ப்ராஃபிட் வந்து அவங்க வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே, 52,300க்கு மேலே போச்சுன்னா 52,500 to 600 support அப்படின்னு பார்க்கும்போது 51,900லேருந்து 51,600ங்கிறது பேங்க் Nifty யோடைய சப்போர்ட்டாக வந்து கன்சிடர் ஆகும் டியூஸ்டே அன்னைக்கு. ஓகேங்களா? Nifty யை பொறுத்தவரையும் இந்த லெவல் தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அதாவது 24,350. இந்த 24,350க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலி எதிர்பார்க்கலாம் 24,500. ஓகேங்களா? ஸோ எத்தனை டைம் வந்து டாப் அவுட் ஆயிருக்குது பாருங்க, 4 டைம்ஸ். ஸோ இது பிரேக் பண்ணிட்டு வால்யூம் ஆகிட்டு அதுக்கு மேலே ஒரு 30 மினிட்ஸ் கேண்டிலோ இல்லைனா 1 ஹவர் கேண்டிலோ க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். இல்லை மறுபடியும் இந்த இடத்துல வந்து அடி வாங்குதா அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு தெரியும். எனிவே இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,150லேருந்து 24,000க்கு வந்து சப்போர்ட். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.